நாடு வேலவரம் கருப்பண்ண வீரர்கள் சார்பாக 201. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேரும் சிறுகுடி நாடு ரொம்ப பிரமாதம் சார்பாக 201 காத்துக் கொண்டிருக்கிறார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வாடிவாசல் புகழ் பாசாங்கரை கரண்ட் காளையின் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை பரிசு தொகையினை விழாக்குழு வழங்கியிருக்கின்ற சிறப்பு பரிசு பெறுவதற்கு
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக முறையூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் என் சுரேஷ் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் ஆப்பிள் முராஸ்கான் அவர்கள் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வட மஞ்சு விரட்டிவிட இளம் வர்ணனையாளர் அன்பு சகோதரர் அவினாஷ் சார்பாக 201.
சிறப்பான காளையா.
வீரரை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பாக்கியா தேவர் உலக புகழ் பெட்ரா வடமாடு சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். அத்தனை பரிசு பெறுவதற்கு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கி வெட்டி ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு மாணிக்கம் காளையை ஆதி காளையின் சார்பாக 201 சிறப்பு.
ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம்.
மதுரை மாவட்டம் என்றாலே தூங்கா நகரா,
அந்த அழகிய கோவில் நகரத்திற்கு பெருமை சேர்த்திட,
அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட,
தங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட.
அண்ணே, இல்ல இன்னைக்கு பெண்கள் பக்கத்துல உட்கார்ந்து ஆண்கள் இங்க வந்துருங்க, கோச்சுக்கிறாம
மாட்டி உரிமையாளர் தானா?
இங்க வந்துருங்க.
வாங்க, இங்க வாங்க. சிறுகுடி வீரர்கள், இங்க வாங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்ட மண்ணில் மைந்தர்கள் 448 கிராமங்களை உள்ளடக்கிய ஆப்பநாடு JS நண்பர்கள் சார்பாக 201 பரிசு.
மாடை சுத்தி வந்துடக்கூடாதுனே. நம்பர் 1 லாஸ்ட் ஒன்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்ட மண்ணில் மைந்தர்கள் ஆப்பநாட்டின் தலைநகரம் 448 கிராமங்களை உள்ளடக்கிய ஆப்பநாடு JS நண்பர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வடமாட்டினுடைய வரலாற்று சாம்பவான் மேல வளவு ஐயனார் கோவில் காளையினுடைய வாரிசு சேலம் சிறுகுடி நாடு கச்சிராயன்பட்டி நித்தின் தேவர் அவரது பில்லா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை வென்றே விடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான் மண்டலத்திற்கு பெருமை சேர்த்திட திருமயம் இந்திர முனீஸ்வரர் துணையோடு நட்பே துணை நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க அண்ணே, அண்ணே லாஸ்ட் வார்னிங்க.
வாழ சுடக்கூடாது, வாழ சுடக்கூடாது.
அணி தலைவர் லாஸ்ட் வார்னிங், நீ சுத்தமா வெற்றி பேசுவோம். முஜீபனே லாஸ்ட் வார்னிங் கொடுத்தாங்க அவரை. நல்ல சீரியங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வடமாட்டினுடைய வரலாற்று சாம்பவான் மேல வளவு ஐயனார் கோவில் காளையுடைய வாரிசு சேலம் சிறுகுடி நாடு கச்சிராயன்பட்டி நித்தின் தேவர் அவரது பில்லா காளை, பில்லா அறிமுக காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருவீர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, துணர் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் வடமஞ்சி விரட்டினுடைய வரலாற்று சாம்பவன் மேல வளவு ஐயனார் கோவில் காளையினுடைய வாரிசு கச்சிராயன்பட்டி நித்தின் தேவர் அவரது பில்லா காளை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் இந்திர முனீஸ்வரர் துணையோடு நட்பே துணை நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான
மாடுகளுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது.
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து. உட்காரக்கூடாது. சீட்டடிகள் கைதட்டங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் அருந்தி
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, அத்துடன் வேலையா?
வட்டம் அமைத்து வடக்கையில் சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை கூட்டி மண்ணள்ளி கைவேற்று அரவணைக்கும் நேரத்தில் ஆடுவார் வாசலே. உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிடக்கும் பொம்முகளை நேர்மைக்கு விழித்தாடி இளம் குத்தி மந்தோமம் தெய்வ அருள்வாக்கு திகழ்த்திட காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வடமஞ்சு விரட்டினுடைய வரலாற்று சாம்பவான் வேல வளவு ஐயனார் கோவில் காளையுடைய வாரிசு சேரும் சிறுகுடி நாடு கச்சிராயன்பட்டி நித்தின் தேவரவரது பிள்ளா அறிமுக காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான் மண்டலத்திற்கு பெருமை சேர்த்திட, திருமயம் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட, இந்த முனீஸ்வரர் துணையோடு நட்பே துணை நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கு அடுத்த நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மண்ணில் மைந்தர் ஊராட்சி மன்றத்துடைய துணைத் தலைவர் திரு கவியரசர் அவரது அரசன் காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை இதற்கு அடுத்த நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மருதிப்பட்டி வள்ளி மைந்தர் ஊராட்சி மன்றத்துடைய துணைத் தலைவர் திரு கவியரசன் அவர்களுடைய நைனி காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை சீமை நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துவார்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இந்த மாநில மேலும் சிறப்பு பரிசாக பயிற்சி களத்தினுடைய சாம்பவான் கட்சி ராயன்பட்டி KCP அவர்கள் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
உங்களது கரகோசை
வீரர்கள் மூக்க அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையில் சிறந்த காலை ஆண்டுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆதி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய மன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா.
அழகிய தூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்திடா,
அழகர் மலையார் புகழ் ஓங்கிடா,
பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா,
அந்த தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்திடா.
மஞ்சு விரட்டினுடைய வரலாற்று சாம்பவான் மேல வளவு ஐயனார் கோவில் காளையினுடைய வாரிசு சேரும் சிறுகுடி நாடு கட்சி ராயன் பட்டி நித்தின் தேவர் அவரது பில்லா அறிமுக காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, நாயகர்களா,
கட்டுடல் மேனியா, நம்ம விழா குழுவினுடைய விதிமுறை. வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம ஊக்கம மல்லி தந்திர அன்னைக்கு கால் மட்டும் உட்கார்ந்து இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, மாடை வெட்டிய சுண்டி கூடாது. லாஸ்ட் மாடி கொடுத்தாச்சு, இங்க வெட்டி சுண்டி மாடு வெற்றி பெற்றா அறிவிக்கப்படும். வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 5 நிமிடம். ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வடமாட்டினுடைய சாம்பவான், வரலாற்று சாம்பவான் மேல வளவு ஐயனார் கோவில் காளையினுடைய வாரிசு சேரும் சிறுகுடி நாடு கச்சிராயன்பட்டி நித்தின் தேவர் அவரது பில்லா அறிமுக காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வேண்டும் கொண்டிருக்கின்றார் பெருமாள் வேலஸ் உரிமையாளர் திரு கவியரசன் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள்.
அந்த காலையினை அடங்கிய தீபம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தொண்டைமான் மண்டலத்திற்கு பெருமை சேர்த்திட நட்பே துணை நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, பலவிழி ஓட்டமா? மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
மாட்டை முதுகுல அதிக அடிக்கக்கூடாதுங்க.
வீரர்களை
ரூல்ஸ் எல்லாமே தெரியும். இந்த சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கட்சி ராயன் பட்டி நித்தின் தேவரமரது பில்லா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடங்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம்
அண்ணே வாங்க, அண்ணே வாங்க, ஒரு நிமிஷம். ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கட்சி ராயன்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்கள் ஊக்க மருந்து
கை தட்டுங்க. உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடினுடைய சாம்பவான் கீழையூர் வெங்கானூர் வீரர்கள் சார்பாக 201, சேரும் சிறுகுடி நாடு அம்ம பிரபாகரன் சார்பாக 201, வட்டம் மேலாடு வல்லாரப்பட்டி நெல்லிசாமி சார்பாக 201. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பாசாங்கர் பரங்கிராஜ் சார்பாக 201.
மாடுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, லாஸ்ட் பார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
தாங்கி பட்டி ஈச்சங்காட்டு காளியம்மா துணையோடு மாணிக்கம் காளையினுடைய ஆதிகாலை சார்பாக 201. வடமாநில வரலாற்று நாயகன் அன்பு சகோதரர் KCP Ajay சார்பாக காளையா, காளையா, காளையா,
காலை ஏறுகளா, காலை ஏறுகளா? வீரர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவேசை
வாங்க விடுங்க, வாங்க விடுங்க, சிறப்பா இருக்குங்க. கவனம் கவனம் கவனம்.
சென்றிங்க முன்னாடி வாங்க. நடந்து முடிந்த சுற்றில் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம். நடந்து முடிந்த சுற்றில் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் இந்திர முனீஸ்வரர் துணையோடு நட்பே துணை நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அறிமுக களத்திலே சிறப்பாக விளையாடி 27 நிமிடங்களில் வெற்றி வாய்ப்பை இழந்த.
பரிசு.